பதினான்கு ஆண்டுகள் முன்னால் கொல்லிமலை ஐயா என்று நான் அன்புடன் அழைக்கும் குருநாதர் ஒருவர் இருந்தார். அரியூர் சோளக்காடு எனும் பகுதியில் பல நாட்கள் பல மாதங்கள் தவம் செய்தவர். மிக பெரும் சித்துக்களை உடையவர். அவர் என்னிடம், தம்பி, முகநூல் கணக்கை உருவாக்கியிருக்கிறாய். இந்த முகநூல் கணக்கு பதினான்கு ஆண்டுகள் செயல்படும், ஒரு காலகட்டத்தில் முடங்கும், அடுத்த பணி துவங்கும் என்றார். அந்த முகநூல் கணக்குத்தான் Bhavani Anand என்ற பெயரிலே நான் வைத்து கொண்டிருந்த முகநூல் கணக்கு. உடனே சொன்னார், இந்த கணக்கின் வழியாக உனக்கு உன் மனைவி, போன பிறவியில் மனைவியாக இருந்தவர், பதினேழு பிறவிகளில் மனைவியாக இருந்தவர், அவர் மீண்டும் பிறந்திருப்பார் வெளிநாட்டிலே, உன்னை கட்டாயம் தொடர்பு கொள்வார், திருமணம் நடக்கும், நடந்தேறியதும் நீ அகத்தியரின் வடிவமாக ஒரு சித்தனை சந்திக்கப் போகிறாய், எனவே அது நிகழும் காலத்தில் இந்த கணக்கு முடங்கிவிடும், சுகுமாரன் ஆனந்த் என்று எதற்கும் ஒரு கணக்கை வைத்துக்கொள் என்று அப்பொழுது எனக்கு அறிவுரை சொன்னார். நானும் சரி, குருநாதர் சொல்லிவிட்டாரே என்றதுனாலே சுகுமாரன் ஆனந்த் என்ற என்னுடைய பெயரிலும் ஒரு முகநூல் கணக்கை திறந்து வைத்துக் கொண்டேன். காலம் சென்று கொண்டே இருந்தது. அந்த Bhavani Anand எனும் முகநூல் கணக்கினாலே உலகமெங்கும் எனக்கு பெயரும் புகழும் கிடைத்து கொண்டே இருந்தது. எனினும் என் உள்மனதிலே என் குருநாதர் சொன்ன வார்த்தைகள் எனக்கு ஒலித்து கொண்டே இருந்தன. எப்பொழுது உனக்கு திருமணம் நடக்கிறதோ, உன் குருதசை கேது புத்தி வருகிறதோ, மீண்டும் சித்தர்கள் உனக்கு தரிசனம் தர துவங்குவார்கள். நீ வந்த வேலை கந்த வேலை, உனக்கு சித்தர்கள் காத்து கொண்டிருக்கிறார்கள், உனக்கும் உன் மனைவிக்கும். ஏதோ ஒரு கால நிகழ்விலாலே மீண்டும் பிறந்து விட்டீர்கள், அப்பொழுது நான் இருக்க மாட்டேன், எனினும் உன் வேலையை தொடரு, மீண்டும் நான் புவியில் வந்ததும் நான் கற்றுத்தந்த வித்தைகளை எனக்கே சொல்லி தந்துவிடு என்றார். இதையெல்லாம் அப்பொழுது எனக்கு நம்பக்கூடிய பக்குவம் அவ்வளவாக கிடையாது. எனினும் எனக்கு அப்பொழுது இருந்த தீராத வயிற்று வலியை ஒரு அரிய மந்திரத்தை சொல்லி சரி செய்து கொடுக்கும் பொழுது இவர் மீது ஒரு நம்பிக்கையும் பற்றுதலும் வந்தது. அதேபோல் முகநூல் கணக்கு சென்று கொண்டிருந்தது. மலேசியாவிலிருந்து என் மனைவியின் நட்பும் கிடைத்தது, காதலாக மலர்ந்தது, திருமணமும் நடந்தது. திருமணம் நடந்த சில வாரங்களில் என் குருநாதர், அந்த கொல்லிமலை ஐயாவை சொன்னேன் அல்லவா, மிக பெரும் அருளாளர், தன் தேகத்தை விட்டு சென்று விட்டார். சென்ற நிலையிலே எனக்கு ஒரு எண்ணம், ஆமாம் சொன்னாரே, அகத்தியரையே சந்தித்து விடுவோம், அகத்தியர் அடுத்தது உங்கள் இருவருக்கும் ஒரு பெரும் பணியை தருவார், அந்த பணியை செய்ய துவங்குங்கள், உலகம் ஒரு பெரும் காலமாற்றத்தை காண துவங்கப் போகிறது என்றெல்லாம் சொன்னார். மே ரெண்டாயிரத்தி இருபத்தைந்துலேருந்து ரெண்டாயிரத்தி முப்பத்தொன்னுக்குள்ள ஒரு பெரிய காலமாற்றம் வரப்போகிறது, அதற்கான செயல்பாடுகள் நலம் பெற நீயும் உன் மனைவியும் சித்தர்களை தேடி ஒரு பயணம் செய்வீர்கள் என்றெல்லாம் சொன்னார்.
சென்ற வாரம் அதே போல கேது திசை, குரு திசையில் கேது புத்தி வந்தது. வந்ததும் எனது பழைய முகநூல் கணக்கை ஏதோ ஒரு தவறுதலால் முடங்கிவிட்டது. உடனே எனக்கு ஞாபகம் வந்தது, ஆம் ஐயா சொன்னாரே நமக்கான பணி வேறொரு தளத்திலே இருக்கிறது என்று. ஆம், இனி நாம் சித்தர்களை தேடிச் செல்ல வேண்டும், அவர்களது தரிசனம் கிடைக்கும் என்பதனால் வெவ்வேறு காலகட்ட நிலைகளிலே வெவ்வேறு சித்தர்களை தற்பொழுது தரிசித்தேன். பல்வேறு கருத்துக்கள், பல்வேறு ஞானம். என் குருநாதர் சொன்னதைப் போல விரைவிலே ஏதோ ஒரு காலச்சூழலிலே பாபநாசத்தில் மீண்டும் எனது முற்பிறவி குருவான அகத்தியரை சந்தித்து என் காலநிலைகள் கோள்நிலைகள் மாறும் வழிகளை கண்டறிவேன் என்பதும் உண்மைதான். அப்பொழுது ஒவ்வொரு மனிதனுக்கும் ஏதோ ஒரு தடையோ தடங்களோ ஒரு தயக்கமோ மயக்கமோ வருகிறது என்றால் அதுவும் என்றோ இந்த பிரபஞ்சத்தில் நிர்ணயிக்கப்பட்ட ஒன்று. இன்று நீங்கள் எங்கோ அழுது கொண்டிருக்கலாம், எனக்கான வழி இல்லையே என்று துடித்து கொண்டிருக்கலாம். எனினும் அதற்கான காரணம் ஒரு மிக பெரும் நன்மை வரப்போகிறது என்பதுதான். ஒரு பதினான்கு வருடங்கள் முன்னால் எனக்கு வந்த ஒரு தீராத வயிற்று வலியினால் ஒரு பெரும் ஞானியை சந்தித்து அந்த வயிற்று வலியும் நீங்கப்பட்டு வாழ்க்கைக்கான வழிமுறைகளையும் கண்டுபிடித்தேன். மீண்டும் முகநூல் கணக்கு முடங்கி இப்பொழுது சுகுமாரன் ஆனந்த் எனும் பெயரிலே முகநூல் கணக்கை வைத்திருக்கிறேன். எனினும் இனி எனது செயல்பாடுகள் அதிகம் யூடியூபிலும் இன்ஸ்டாவிலும் இருக்கும். அதே போல அவர் சொன்ன வழியிலே சித்தர்களை பற்றிய பல்வேறு கருத்துக்கள், சித்த மார்க்கத்தின் ஞானத்தினை உங்களிடம் கொண்டு சேர்க்கும் பணியையும் துவங்கிவிட்டேன். இனி வந்த வேலை கந்த வேலை. நான் வந்த வேலை சொந்த வேலை கிடையாது, அந்த கந்த வேலை. நமக்கு வேலை ஆரம்பித்து விட்டது, உங்களுக்கும் வேலை ஆரம்பித்து விட்டது. சிவ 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 சிவ.